அவரது குரு பிரியா அப்சரா ஆர்ட்ஸில் பரதம் பயில்கிறார். அடுத்தபடியாக மயில் நடனம்.
Kumbakonam ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் இருபத்தி ஓராம் ஆண்டு நாட்டியாஞ்சலி விழாவில் மூன்று தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் ஒன்றாக சேர்ந்து பரதநாட்டியம், கதக் ஆடியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. Kumbakonam ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் இருபத்தி ஓராவது ஆண்டாக நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் நாளான இன்று இரவு சிங்கப்பூரை சேர்ந்த கவிதா என்பவர் நாட்டியாஞ்சலியில் பங்கேற்க அவருடன் சேர்ந்து அவருடைய இரண்டு மகள்களும் கும்பகோணத்தில் வசிக்கும் அம்மா மைதிலியும் சேர்ந்து மூன்று தலைமுறையை சேர்ந்தவர்கள் பரதநாட்டியம், கதக் ஆடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து பாராட்டை பெற்றது. இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் விடிய விடிய பரதநாட்டியம், கதக், மோகினியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நடனங்களை நிகழ்த்தி இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தனர்.
இந்த விழாவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் சந்திரசேகர மூப்பனார், பாலசுப்பிரமணியம், ராஜகோபாலன், சுரேஷ் மற்றும் கோயில் அறங்காவலர்கள் பாலசுப்பிரமணியம், சிதம்பரநாதன், ராணி உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களும் பார்த்து பாராட்டினர்.